ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முட்டை இருக்க போகிறோம். இந்தாங்க உங்க வெங்காயம், சட்டி, உப்பு, மிளகாத்தூள், வெங்காயம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம முட்டை. வாங்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
ஏய், இது உடஞ்சிருக்குடா. இதா இந்த முட்டை.
ஆமா, உடையில ஊத்துறானா?
உட, அதை எடு, தனியாக வை.
One chicken rice.
அவ்வளோதான். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
நான் சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணேன் நான்.
ஆ, மூஞ்செல்லாம் எடியாகி கையை விட்டுட்டு என்ன பண்ண போற? மூஞ்ச கண்ட முட்டை.
உடஞ்ச முட்டை எதுடா? இப்போ உடஞ்ச முட்டை. ஆ, தனியாக
போடாங்க, உடையில இருக்க.
ஏங்க, ஜோடி பார்த்தா எப்படி இருக்கு? உரிங்க உரிங்கப்பா.
உரிச்சாச்சுடா, அதான்டா. உரி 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 உரி.
போதும்.
கொட்டு கொட்டு.
போடா போடா. வேணும்னா அவன் தனியா போட்டுட்டு இருந்தா அவடா. போடா போடா போண்டா, ஏய் போண்டா.
இன்னைக்கு ஒரு புடி. Always welcomes you.
சரி, நான் வரேன். ஏய், விளையாடுறா விளையாடுறா. ஏய்டா, ஏய், வட்டத்தை பாரு.
இன்னைக்கு ஒரு புடி.
Chicken rice, just one chicken rice.
இப்படி அங்கே உட்காரா, நம்ம உட்காந்துக்கலாம்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு புடி.
இப்படி திரும்புடா.
Chicken rice.
எப்படா தனித்தனியா பிரிச்சிடலாமல, அடிச்சு வாயில.
ஆ, நீ ஏன் அஞ்சு பேத்துக்கு ஒரு இடம் கொடுத்து நீ ஏன் கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணும்?
அப்படியே கொட்டு.
கொட்டியா? ஓ, அப்படியே குண்டானோட.
சாப்பிடுங்க.
முட்டார் பண்ண நீ சாப்பிடுறியா? வா. இந்தா. இலையெல்லாம் இல்ல.
முட்டிருப்பா.
முட்டும் போட முடியாது. எடுங்கடா அதை.
ஏய், இதா, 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 இதா. இதா, வீடியோ தான் எடுக்கிறோம். ஏய், ஏய், வாடா, இங்க வந்து உட்கார்றா. இடம் இல்ல, இடம்.
ஆ, ஏய், இங்க ரியாக்ஷன்.
உட்கார், சாப்பிடுறா, வாடா. இங்கிட்டு வாடா.
நீ இங்கிட்டு வாடா.
அப்படியே நான் போடுறேன் பெப்பரு.
இல்லை, அவ்வளோ ஏழை போடுறல.
உட்காந்து இலையில சாப்பிடு, உட்காந்து.
ஏய் போண்டா, எல்லாம் அடுத்து விட்டாதானே.
சரி வாங்கிட்டு வா, நம்ம உட்காரலாம். குணா, நீங்க வந்துரு.
ஆய் வாய், செம்ம டேஸ்ட் காய்ஸ். அப்படியே செம்ம டேஸ்ட் காய்ஸ்.
குணா, இந்தா.
வாங்க, துணி போய் வாங்க.
உங்களுக்கு வேணும்னா நம்ம துணைப்பள்ளர் வாங்க காய்ஸ். அப்படி சரியான
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஜாஸோட அப்படியே பயங்கரமா இருக்கு. ஒரு இலையில
தின்றா. ஏண்டா, நான் தின்றா.
தரமாட்டேங்கிறாங்க. Hi guys.
Subscribe பண்ணுங்க. நான் ஒண்ணும் முடியா வீடியோ.
சும்மா செம்மையா இருக்குங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.